ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து நல்ல சுவையான கசப்பில்லாத Pavakkai Podi எப்படி செய்யணுன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம உணவில் எப்பயுமே அறுசுவையும் இருக்க இருக்கணும். அதில் ஒரு சுவை தான் கசப்பு. நம்ம நிறைய பேர் அந்த கசப்பு வந்து ஒதுக்கி வச்சுட்டு தான் சாப்பிடுவோம். அப்படி அந்த கசப்பான ஒரு பொருள் தான் பாவக்காய். அந்த பாவக்காவை வச்சு இன்னைக்கு கசப்பே இல்லாமல் ஒரு இல்லாமல் ஒரு வித்தியாசமான சுவையில் காரசாரமான ஒரு பாவக்காய் பொடி தான் செய்ய போகிறோம். இது வந்து உங்களுக்கு சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இதை வந்து இட்லி Dosa க்கும் நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்வோம்னு பார்ப்போம்.
இதுக்கு வந்து பாவக்காய் பெருசு ஒரு மூணு எடுத்திருக்கோம், பதினஞ்சு மிளகாய் வத்தல், தேவையான அளவு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, அரை ஸ்பூன் போல் ஜீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் உளுந்து, ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எள், ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தனியா, ஒரு துண்டு வெல்லம், எலுமிச்சங்காய் அளவுக்கு புளி, நாலு கட்டி பெருங்காயம் துண்டு, தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் தான் எடுத்திருக்கோம். முதல்ல நம்ம வந்து பாவக்காயை நல்லா கழுவிட்டு ஈரம் போக அதை தொடச்சிடணும். அதுக்கப்புறம் அதோட மேல் பாகத்தையும் கீழ் பாகத்தையும் இந்த மாதிரி அறுத்து எடுத்துக்கணும். அடுத்து நம்ம வச்சுருக்க பாவக்காயை நம்ம வந்து துருவிக்கணும். இந்த மாதிரி துருவிட்டே வரும்போது நடுவில் கொட்டை இருக்கும்போது நமக்கு அது வந்து துருவுறதுக்கு வராது. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி துருவிட்டு அந்த நடுவில் கொட்டை இருக்க பாகத்தை நீங்கள் அப்படியே விட்டுறணும். இதோ இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நம்ம வந்து வச்சிடலாம். இப்போ இந்த துருவின பாவக்காயில் வந்து கொஞ்சோண்டு உப்பு போடணும். உப்பு போட்டு அதை வந்து நல்லா பெசரிக்கணும். பெசரிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அதை நம்ம வந்து அப்படியே ஊற விட்டுறணும். அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வந்து இப்படி பாவக்காயை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும். நல்லா தண்ணி இல்லாமல் அதை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போது கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் போல் நம்ம வந்து நெய் சேர்த்துட்டு நம்ம வச்சுருக்க பாவக்காயை அதில் போட்டு நம்ம வந்து நல்லா வதக்கணும். அந்த பாவக்காயோட ஈரசத்து எல்லாம் ஈரப்பதம்லாம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கணும் அதை.
இப்போ வந்து அந்த பாவக்காயோட ஈரசத்து எல்லாம் போயிடுச்சு. நம்ம நல்லா ட்ரையாக உதிரியாக வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா இந்த மாதிரி ப்ரௌனாக உதிரியாக வந்த பிறகு நம்ம அதை வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து, அதுக்கப்புறம் பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். கூடவே வந்து நம்ம தனியாவும் சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் புளியும் சேர்த்துக்க போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தனியா, அதுக்கப்புறம் புளி, அதையும் சேர்த்து நல்லா நம்ம வந்து அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம வச்சுருக்க காஞ்ச மிளகாயையும் சேர்த்து நம்ம வந்து அதை நல்லா வதக்கிக்கணும். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஜீரகமும் சேர்த்துக்கலாம். கடைசியாக வந்து எள்ளும் சேர்த்துக்கலாம். அப்புறம் உப்பு உப்பும் சேர்த்து கடைசியாக ஒரு கிண்டு கிண்டிட்டு நல்லா எல்லாமே நல்லா வறுப்பட்டோன்னா அதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். முதல்லையே நம்ம வந்து ஜீரகமும் எள்ளும் சேர்த்தோன்னா அது வந்து கருகிடும். அதனால் நம்ம சொன்ன ஆர்டர்லேயே நீங்கள் போட்டு நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மிக்சியில் நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண எல்லா பொருளையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம வச்சுருக்க அந்த வெல்லத்தையும் இதில் வந்து சேர்த்துக்குவோம். சேர்த்து இதை வந்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த பொடியை க கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்ச பிறகு கடைசியாக நம்ம வந்து வ வதக்கி வச்சுருக்க அந்த பாவக்காயையும் இதில் சேர்த்து நம்ம வந்து இதை அரைக்க போகிறோம். இந்த பொடி வந்து ரொம்ப நைஸாக இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம அரைச்சிட்டோம். பாருங்கள், நம்மளோட சுவையான பாவக்காய் பொடி வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. இது வந்து இட்லி, Dosa, சாதம் எல்லாத்துக்குமே நம்ம தொட்டு சாப்பிட்லாம். கசப்பு இருக்காது, ரொம்ப சுவையாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.